வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுறேன். இப்ப நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். விஷால் பிராண்டட்ல நம்ம பூனம் சாரி பார்க்க போறோம். சாரில First colour பார்த்தீங்கன்னா லைட் பீச் கலர், உங்களுக்கு மெரூன் கலர்ல ஃபிளவர் வந்திருக்கு.
Peach colour.
ஒயிட் கலரும் மெரூன் கலர்ல உங்களுக்கு ஃபிளவர் கொடுத்துருக்காங்க. சாரில பிளவுஸ் இருக்கு, ஆனா பல்லு டிசைன் கிடையாது. பிரைஸ் பார்த்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். எல்லாமே பிராண்டட் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு கொண்டே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ராணி பிங்க், நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க். சாரில பிளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிறது விஷால் பிராண்டில் நம்ம சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியோட பிளவுஸ் நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர். இந்த சாரில உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கு. பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு கொண்டே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நல்ல பியூர் பிளாக்.
Next பார்த்தீங்கன்னா black.
பிளாக்ல உங்களுக்கு கோல்டன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரில பிளவுஸ் இருக்கு. பார்த்துட்டு இருக்கிறது விஷால் பிராண்டில் நம்ம சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இதுதான் சாரியோட பிளவுஸ். சாரிக்கு உண்டான பிளவுஸ், பல்லு டிசைன் கிடையாது. பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. கிரீன் கலர், கிரீன் கலரும் கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி.
Next
பார்டர் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப சூப்பரா த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரில பல்லு டிசைன் கிடையாது, ஆனா ரன்னிங்ல வரக்கூடிய பிளவுஸ் இருக்கு. எல்லாமே பார்த்த சாரி எல்லாமே பிராண்டட் சாரி. ஜாயிண்ட் சாரில நம்ம பிராண்டட் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒண்ணு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மயில்கழுத்து கலர், மயில்கழுத்து கலரும் உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி.
next பார்த்தீங்கன்னா
சாரில பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டா தான் இருக்கும். பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தலாம். ஷார்ட்டில உங்களுக்கு பார்டர் வந்திருக்கு. ஆறு மீட்டர் கரெக்டா இருக்கும். சாரியோட கலர்ஸ் உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் பீகாக் ப்ளூ கலர். சாரில பிளவுஸ் இருக்கான்னு பார்த்தரலாம். சாரிக்கு பிளவுஸ் கிடையாது. ஆறு மீட்டர் சாரில இருக்கு. பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் பிடிச்சிருந்தா எனக்கு ஒன்று வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
லைட் பேஸ்டல் கலர் சாரில பீச் கலர் லீஃப் டிசைன்ஸ் வந்திருக்கு. இந்த சாரிக்கு பிளவுஸ் இருக்கு. பல்லு டிசைன் இருக்கான்னு பாத்திரலாம். சாரியோட பிளவுஸ் ரொம்ப ரொம்பவே சூப்பரா இருக்கும். சாரில பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கு. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்து உங்களுக்கு விஷால் பிராண்டட் சாரி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா light
Blue colour, blue colour உங்களுக்கு ஆரஞ்சு கலர் லீஃப் வந்திருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது லைட் கலர், இது பார்த்தா உங்களுக்கு ப்ளூ கலர். சாரில பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தலாம்.
பல்லு டிசைன் கிடையாது, பிளவுஸ் மட்டும்தான் இருக்கு. சாரியில பிளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலரும் ஸ்கை ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரில பல்லு டிசைன் மட்டும்தான் இருக்கு, பிளவுஸ் கிடையாது. ரன்னிங்ல வரக்கூடிய பிளவுஸ் இருக்கு. பிரைஸ் பார்த்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sky blue, light sky blue. Sky ப்ளூல பார்த்தா உங்களுக்கு லெக்ஸோனா கிரீன்ல உங்களுக்கு லைட்டா தான் இருக்கும். சாரில ரன்னிங்ல வரக்கூடிய பிளவுஸ் இருக்கு. பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான், பல்லு டிசைன் மட்டும்தான் இருக்கு. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், எல்லோ கலரும் கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரி. இது வந்து ஷிப்போரி டிசைன்ஸ்ல உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வந்திருக்கு. ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு சாரி. சாரில உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. இதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். நீங்க பிளைன் பிளவுஸ் எடுத்து இதை அந்த ஹேண்ட்க்கு மட்டும் வச்சுக்கலாம். கைக்கு மட்டும் இந்த பிளவு இந்த சாரி பிளவுஸ் இது கைக்கு மட்டும் வச்சுக்கலாம் நீங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. பிரைஸ் பார்த்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட் ஆஷ் கலர் மாதிரி இருக்கு. ஆஷ் கலரும் ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரி. பிளவுஸ் இருக்கு, ஆனா வந்து பல்லு டிசைன் இல்லை. சாரியோட கலர்ஸ் போய் உங்களுக்கு லைட் கலர் தான். சாரில இந்த மாதிரி பிளவுஸ் தனியா வந்திருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். நம்ம விஷால் பிராண்டட் சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. கிரீன் கலர், இது லைட் ஒரு கிரீன், பேரட் கிரீன்ல வந்து light parrot green, sky blue உங்களுக்கு ஆரஞ்சு கலர்லாம் கலந்த மாதிரி இருக்கும். சாரியோட பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். அந்த சாரிக்கு பிளவுஸ் இருக்கு, பல்லு டிசைன்லாம் கிடையாது. ஏன்னா ஜாயிண்ட் சாரி பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒண்ணுதான் வரும். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ப்ளூ கலர். ப்ளூ கலர் உங்களுக்கு லைட் ஆஷ் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரில பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கு. பார்டர் பார்த்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு royal blue colour, dark royal ப்ளூல navy ப்ளூல உங்களுக்கு டார்க். சாரிக்கு ப பல்லு டிசைன் இல்லை, ஆனா பிளவுஸ் மட்டும்தான் இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். பிளைனா வந்திருக்கு சாரியோட பிளவுஸ். பார்டர் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஷால் பிராண்டட் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
லென்த் உங்களுக்கு ஆறு மீட்டர் கன்ஃபார்மா இருக்கும். சாரியோட பிளவுஸ் பல்லு டிசைன் கிடையாது. பிரைஸ் பார்த்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் பிடிச்சா லெக்ஸோனா கிரீன் கலர், நல்ல ஒரு டார்க் லெக்ஸோனா கிரீனு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று
இதுல சாரில பல்லு டிசைன் கிடையாது, பிளவுஸ் இல்ல. உங்களுக்கு ஆறு மீட்டர் கரெக்டா இருக்கும். சாரில பல்லு டிசைன் மட்டும் இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். நல்லா உத்து பார்த்தா தான் தெரியுது இது ஒரு பல்லு டிசைனு. பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பிராண்டட் சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ப்ளூ கலர், ப்ளூ கலரும் கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
பார்டர் பார்த்தா உங்களுக்கு ஷைனிங்கா இருக்கும். இந்த சாரில பிளவுஸ் இருக்கு, ஆனா பல்லு டிசைன் கிடையாது. பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே பிராண்டட் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கிளாத் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கும். சாரில பல்லு டிசைன் கிடையாது, பிளவுஸ் மட்டும்தான் இருக்கு. இதுதான் சாரியோட பிளவுஸ். பார்த்துட்டு இருக்கிறது விஷால் பிராண்டட் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
கோல்டன் கலரும் மஸ்டர்ட் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரியோட கிளாத் அவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு கிளாத்து. பார்டர்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷைனிங்கா இருக்கும். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து ஜாயிண்ட் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். விஷால் பிராண்டில் நம்ம ஜாயிண்ட் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு டார்க் கோல்டன் கலர் மஸ்டர்ட் கலரும் கலந்த மாதிரி சாரி. பிரைஸ் பார்த்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல navy blue colour, dark navy blue கலரும் உங்களுக்கு லைட் கிரீன் கலர் கலந்த மாதிரி இருக்கு.
ப்ளூ ப்ளூ கலர்.
மிலிட்ரி கிரீன் கலந்துருக்கு. சாரியில பார்த்தா உங்களுக்கு பிளவுஸ் பல்லு டிசைன் இருக்கான்னு பாத்திரலாம். சாரிக்கு பிளவுஸ் மட்டும்தான் இருக்கு, பல்லு டிசைன் கிடையாது. நல்ல பிளைனா உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். பிரைஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே பிராண்டட் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேன் கலர், டார்க் தேன் கலரும் உங்களுக்கு ஆரஞ்சு கலரும் கலந்த மாதிரி சாரி. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளாக்கு கொஞ்சம் கலந்துருக்கு. பிளாக் இல்ல, சாரி, இது வந்து காபி கலர். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். பல்லு டிசைன் இல்ல, பிளவுஸ் மட்டும்தான் இருக்கு. நல்லா டிஃப்ரெண்டா இருக்கு பிளவுஸ். ரொம்பவே அழகான ஒரு கலர், நல்ல ஒரு டார்க் தேன் கலர். சாரியில பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தலாம். சாரியில பல்லு டிசைன் கிடையாது, ஆனா பிளவுஸ் மட்டும்தான் இருக்கு. நீங்க இதை பல்லு டிசைன் மாதிரி வச்சுட்டு கூட நீங்க பிளவுஸ் வேற பிளவுஸ் போட்டுக்கலாம். சாஃப்டா தான் இருக்கும். பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களும் உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா dark ash colour. Ash colour உங்களுக்கு நேவி ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரில பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ கலர். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். ஆஷ் கலர்ல டார்க் ஆஷ் கலர்ல பிளவுஸ் வந்திருக்கு. பார்டர் பார்த்தா உங்களுக்கு ஷார்ட்டில்ல பார்டர் கொடுத்து ஷைனிங்கா வேற இருக்கு.
பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷால் பிராண்டட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.